மதுரையை ஆண்ட ஜெயதுங்க பாண்டியன் ஆணையின் பெயரில் திருப்புவனத்தில் தலைவனான தாஷ்டிக சுந்தரபாண்டிய வன்னியாடி என்பவன் சுண்டன் எனும் திருடனை அடக்கிக் கொன்றதால் சுண்டன் குலத்தை தானே ஆண்டு வந்தார். இன்றைய சிவகிரி எனப்படும் முந்தைய தென்மலை பாளையத்தின் முன்னோர்களான தாஷ்டிக சுந்தரபாண்டிய வன்னியாடி இவர் ஜெயதுங்க வரகுணராம பாண்டிய வன்னியாடியின் மகன் என அறியப்படுகிறார். மறவரில் இன்றும் வன்னியாடி மறவர் பற்றிய குறிப்புகள் உள்ளன. வன்னியாடி மறவன் கதை இன்றும் உள்ளது. கதை பாடலாகவும் உள்ளது. வன்னியாடி மறவர் என்பதற்கு குதிரை மேலமர்ந்து களமாடியவன் என்பது பொருளாகும். சிவகிரி ஜமீனின் சின்னமும் இன்றும் குதிரையே.
இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னன் வாய்ஸ் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற இனிமேல் நம்ம கண்டினியூஸாக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய காணொலி வந்து ரொம்ப
சிவகிரி ஜமீன் பற்றிய வரலாறு. இவர்களது வரலாற்றை தெரிவதற்கு முன்பு மறவரில் உள்ள குலப்பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அவை செம்பிய நாட்டு மறவர், குண்டையங்கோட்டை மறவர், அணில் ஏறக்கோட்டை மறவர், கொற்றவக்கோட்டை மறவர், சேவர்கோட்டை மறவர், நல்லமங்கல மறவர், சிறுதாலிகட்டி மறவர், வன்னிய மறவர், வன்னிக்கொத்து மறவர், கொரண்டி மறவர், செகமறவர், அம்பனேரி மறவர், பம்பை மறவர், காரண மறவர், அகத்தா மறவர், பண்டார மறவர், உப்புக்கோட்டை மறவர், கார்குறிச்சி மறவர் என மறவரில் இத்தனை பிரிவுகள் உள்ளன. சிவகிரி பாண்டிய மறவர்களின் ஜமீன். இதனை ஆட்சி செய்தவர்கள் மறவர்களின் ஒரு பிரிவான வன்னிக்கொத்து மறவர்கள் என அழைக்கப்படுவர். இவர்களின் முன்னோர்கள் சிவகங்கை திருப்புவனம் பகுதியே இவர்களின் பூர்வீகமாகும். இவர்கள் பாண்டிய மன்னனின் மூன்றாவது ராஜேந்திரனை வெல்வதற்கு காரணமாகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. The history of Tirunelveli Caldwell மானுவலில் சிவகிரி மறவர் பாளையத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். கழுகுமலையில் நடந்த மறவர் நாடார் மோதலை வன்னிய மறவர் நாடார் மோதல் எனவே குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக திருநெல்வேலியில் இன்றும் பெரும்பான்மையாக வன்னியர் பட்டம் கொண்ட மறவர்கள் வாழ்வதை நம்மால் காண முடியும். இன்றும் வன்னிக்கோனேந்தல் என்ற பகுதியில் பெரும்பான்மையாக மறவர்களே வாழ்ந்து வருகின்றனர். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலில் கயத்தார் அருகே உள்ள இளவேலங்காலில் வெட்டும்பெருமாள் பாண்டிய தேவரின் மறவர் படைக்கும் வடுகப்படையுடன் வந்த வெங்கலராசனின் வடுகப்படைக்கும் இடையே மிகப்பெரிய போர் நடைபெற்றது. இளவேலங்கால் போரில் கொல்லப்பட்ட பாண்டியர் தளபதி பத்து பேருக்கும் வெட்டுபெருமாள் பாண்டியத்தேவர் நடுக்கல் எழுப்பியுள்ளார்.
அதில் ஒரு நடுக்கல்லில் குறிப்பிடப்பட்டுள்ள செய்தி கொண்டையங்கோட்டை மறவரில் லிங்கத்தேவ வன்னியனான பட்டான் என செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கும் வன்னிய பட்டம் கொண்ட மறவர்கள் இருந்துள்ளனர் என்பது பாண்டியர் காலத்திலே நம்மால் அறிய முடிகிறது. அதுவும் இதில் மிகவும் தெளிவாக கொண்டையங்கோட்டை மறவரில் லிங்கத்தேவ வன்னியனான என குறிப்பிடப்பட்டுள்ளது.